Hi viewers, homemade falooda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது homemade ice cream. Homemade ice cream எப்படி செய்கிறதுன்னு வீடியோவோட கடைசியில் இருக்குது, பார்க்கலாம். இப்போ தேவையான இன்க்ரீடியன்ட்: வேக வச்ச ஜவ்வரிசி ஒரு கப், கால் கப், வேக வச்ச சேமியா கால் கப், பாதாம் மில்க் கால் கப், ஊற வச்ச 2 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீட்ஸ், நைட்டே ஊற வச்ச பாதாம் பிசின். பாதாம் பிசினை நைட்டு ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா இது போல் ரெடி ஆகிக்கும். இப்போ falooda மிக்சிங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சப்ஜா சீடை ஃபஸ்ட் போட்டுக்கோங்க. பாதாம் பிசின் சிறிதளவு, பாதாம் மில்க், சேமியா, வேக வச்ச சேமியா, வேக வச்ச ஜவ்வரிசி சிறிதளவு, சிறிதளவு பாதாம் மில்க் போட்டுக்கோங்க. போட்டு கலந்து விடுங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க ஹோம்மேட் ஐஸ்கிரீம் அதில் போட்டு மேலே பாதாம் மில்கை ஊற்றிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ரீமியாக இருக்குது, கலர்ஃபுல்லாக க்ரீமியாக. இந்த ஹோம்மேட் ஐஸ்கிரீம் தேங்காய் பால் மக்கானா சீட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு உங்களுக்கு வேணுன்னா மேலே மறுபடியும் 2 ஸ்கூப் ஐஸ்கிரீம் போட்டு என்ஜாய் பண்ணுங்கள். அப்போ ஐஸ்கிரீம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 2 பாக்கெட் பால் பவுடர், 2 மூடி தேங்காய், 1 கப் மக்கானா, வெனிலா எசன்ஸ். மக்கானாவை 4 நிமிஷம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. 1/4 கப் சர்க்கரை, 1 கப் மக்கானாக்கு 1/4 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு 4 நிமிஷம் மக்கானாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க.
மக்கானாவை பொடி பண்ணிக்கோங்க. இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். சிறிதளவு தேங்காய் பாலில் இந்த பால் பவுடரை 2 பாக்கெட் பால் பவுடர், அது 2 டேபிள் ஸ்பூன் அளவு பால் பவுடர் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பால் பவுடர் தேங்காய் பாலில் கலந்து விட 1/4 கப் சர்க்கரையும் இதிலே போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் எல்லாம் ஒன்றோட ஒன்று கலக்கிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. பால் பவுடர், சர்க்கரை எல்லாம் அந்த தேங்காய் பாலில் இது போல் கரைஞ்சி ரெடி ஆயிருங்க. இப்போ இதை ஆற வச்சுக்கோங்க. மீதி இருக்க தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பாலை எடுப்போம் இல்லைங்களா, திக்காக அது போல் இருக்கணும். ரொம்ப டைல்யூட் பண்ணிடக்கூடாது, ஐஸ்கிரீம் கெட்டியாக வராது. ஃபஸ்ட்டு எடுக்கிற திக்கான தேங்காய் பால் எடுத்துக்கணுங்க. இப்போ கரைச்சி வச்சு ஆற வச்சு அதையும் அதில் கலந்துக்கலாம். இப்போ பொடி பண்ணி வச்சுருக்க மக்கானா 1 கப் மக்கானாவை அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலந்து விடுங்க. மக்கானா பொடி பண்ண மக்கானா தேங்காய் பாலில் நல்லா கரையணுங்க. அது போல் நல்லா கலந்து விடுங்க. கண்டினியூஸாக ஒரு 4 நிமிஷம் கலந்து விட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சிக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால், மக்கானா, சுகர், வெனிலா எசன்ஸ் இதை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் நம்ம ஐஸ்கிரீம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை கிளிங் ரேப்பில் வச்சு கவர் பண்ணி ஒரு 8 ஹவர்ஸ் ரெஃப்ரிஜிரேட் பண்ணிடுங்க. ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஐஸ்கிரீம் ரெடி.